பிரபஞ்சத்தோட உண்மையாக பேசுகிறது எப்படி? நம்ம வாழ்க்கையில் மேஜிக் நடக்க வைக்கிறது எப்படி? மேஜிக் என்பது உண்மைதாங்க. வடிவேலோட கிரேட் கரிகாலன் ஷோ மாதிரி மேஜிக் இல்லை, இது கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த உலகத்தில் நடக்கிற எதுவுமே கோ இன்சிடெண்ட்டாக நடந்தது கிடையாது. ஏதோ ஏதோ ஒன்று கனெக்டோடு தான் நடக்குது. இது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ மனசார கேட்ட விஷயமா கூட இருக்கலாம். மேஜிக் என்பது உண்மைதான். இல்லை பல அடி உயரத்துலேருந்து கீழே விழுந்து வெடிச்ச சாதாரண மிராக்கிள் மேன் உயிர் பிழைச்சி இன்னமும் தெம்பாக தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்போ மேஜிக் உண்மை தானே? இல்லைனா எதுக்காண்டி செலிப்ரிட்டிஸ் எல்லாம் நம்மளோட கடினமான பயணங்களை பற்றியும் இப்போ உள்ள சக்ஸஸ் பற்றியும் சந்தோஷமாக பேசுகிறாங்க? அப்போ மேஜிக் உண்மை. மேஜிக் ஷோ நடக்குது, அதுக்கு நீங்கள் போகிறீங்க. அதில் மேஜிக் ஷோ பண்ணுறவர்கிட்ட ஒரு நூறுரூபாயை கொடுத்து இதை எனக்கு ஒரு லட்சமாக மாற்றி கொடுங்க, மேஜிக் பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அவரும் உடனே உங்களுக்கு ஒரு லட்சமாக மாற்றி கொடுத்துட்டாரு. இதே மாதிரி தாங்க உங்கள் வாழ்க்கையிலையும் மியூசிஷியன் இருக்காங்க. அவங்களும் உங்களோட வாழ்க்கையை மாற்றி காமிப்பாங்க. அப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து தெளிவாக சொல்லணும். இப்போ மேஜிக் ஷோ பண்ணுறவர்கிட்ட நூறுரூவா கொடுத்தா ஒரு லட்சமாக மாற்றி கொடுப்பீங்களா நம்ம தெளிவாக சொன்ன பாருங்க. அதே தெளிவு உங்களோட மியூசிஷியன்ட்டையும் சொல்லணும். என்னோட மியூசிஷியன் யார் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் நினைப்பீங்க. நம்மளுக்கு மேலே பெரிய சக்தியாக உள்ள மேஜிக் பண்ணுறவங்க கிட்ட தாங்க பேசணும். அப்படி யார் இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அதுதாங்க universe, நம்ம நினைக்கிற கடவுள், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹை எனர்ஜி, இந்த மாதிரி எதனாலும் சொல்லலாம். இப்படி நீங்கள் எதை நம்புறீங்களோ, இப்படி ஒரு பெரிய சக்தி கிட்ட நீங்கள் பேசணும்னு ரொம்ப உண்மையாக மனசார பேசணும். இப்படி ஏதோ ஒரு பெரிய சக்தி கிட்ட நீங்கள் பேசினா போதும். அதுக்கு ரொம்ப உண்மையாகவும் இருக்கணும், மனசார பேசணும். அது சொல்கிற பதிலெல்லாம் நம்ம கேட்கணும். பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசும். ஏதாவது பொருள் மூலியமாவோ இல்லை ஏதாவது ஒரு கனெக்ஷன் மூலியமாவோ நம்மளுக்கு அந்த பதிலை சொல்ல வரும். அந்த பதிலை கேட்க நம்ம தயாராக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையிலும் மேஜிக்கை நீங்கள் பார்க்கலாம். பிரபஞ்சம் எண்ணங்களோட நேரடி தொடர்பால இருக்கும். நமக்கே என்ன நடந்திருக்குன்னு தெரியாமல் நம்மளும் அதோட இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பில் நெகட்டிவ் தாட்ஸாக தான் நினைக்கிறோம். அதுதான் நம்மளை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுது? பிரபஞ்சத்திட்ட நம்ம நெகட்டிவ் தாட்ஸ் தான் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதுவும் நம்மளுக்கு பல மடங்கு நெகட்டிவ் தாட்ஸாக கொடுத்துக்கிட்டே இருக்குது. நம்ம வாழ்க்கையில் மேஜிக் நடக்கணும்னா எப்படி பேசணும்? ரியாலிட்டியாக பேசணும், அழகாக பேசணும். எப்படி பேசுறது? லாங்குவேஜ் தெரியணுமோ? இதுக்காண்டி தமிழ், இங்கிலீஷ், மலையாளம், ஹிந்தி இந்த மாதிரி லாங்குவேஜில் படிக்கணுமா? எனக்கு தெரிஞ்சதோ தமிழ் தான். இந்த தமிழை தவிர எனக்கு எந்த லாங்குவேஜும் தெரியாது. இப்படி பல பேர் சிந்திப்பீங்கங்க. எந்த மொழியிலனாலும் பேசிக்கலாம், பிரபஞ்சத்துக்கு புரியும். ஏன்னா பிரபஞ்சம் மொழியினால பேசக்கூடியது கிடையாது, எனர்ஜி மூலமாக பேசும் பிரபஞ்சம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப தூய்மையானதாக இருக்கணும். நம்ம நம்ம சொல்கிற வார்த்தைகள் எல்லாம் தூய்மையானதாக இருக்கணும், உண்மையானதாக இருக்கணும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் சின்ன பொருள்லேருந்து பெரிய பொருள் வரைக்கும் எல்லாமே கனெக்டிவிட்டியாக தான் இருக்குது. எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்பாக தான் இருக்குது. ஒரு சேர் எடுங்க, அந்த சேர் வந்து நம்ம உட்கார்றதுக்காண்டி அதை ரெடி பண்ணது. அது நம்மளை உட்கார வச்ச கனெக்டிவிட்டி தான் இருக்குது. எல்லாமே எல்லாத்தோடையும் தொடர்புடையதாக தான் இருக்குது. நம்மளோட எனர்ஜி எல்லாமே ஜாயினாக தான் இருக்கணும். ஃபிசிக்கலாக எடை போடக்கூடாது. எனர்ஜி மூலமாக பிரபஞ்சத்துக்கு தெரிய வைக்கும். இப்போ எனர்ஜிலே ரெண்டு எனர்ஜி இருக்குங்க. பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி. இந்த பாசிட்டிவ் எனர்ஜி நீங்கள் நினைக்க நினைக்க உங்களை அறியாமலே பாசிட்டிவ் வைப்ரேஷன் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் சர்க்குலரில் எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கும். பட் நீங்கள் நெகட்டிவ் எனர்ஜி வச்சுருந்தீங்கன்னா உங்களை சுற்றி நெகட்டிவ் எனர்ஜி வரும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அடுத்தடுத்து நெகட்டிவ் எனர்ஜி வர்றப்ப நீங்கள் ரொம்ப சோர்வாயிருவீங்க. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட எனர்ஜி தான். இந்த எனர்ஜி ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணியிருக்குங்க. நல்ல விஷயங்களை சிந்திக்கணும், நல்ல விஷயங்களை வைப்ரேட் பண்ணணும். அதாவது உங்களுக்கு ஒன்று நடக்கணும்னா அந்த இது நடந்த மாதிரி இமேஜின் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களோட லைஃப்பில் பிரபஞ்சம் கனெக்டிவிட்டி ஆகிறத நீங்களே பார்க்கலாம். எனக்கு வேலை கிடைக்கணுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப்பில் பாஸ் ஆகிற மாதிரி நினைங்க. உங்களோட கோல் வந்து என்ன இருக்கணும்னா குரூப்பில் எழுதி கவர்மெண்ட் ஜாப் வாங்கணுன்ற மாதிரி இருக்கணும். அதில் நீங்கள் எழுதுறீங்க, எழுதிட்டு அதில் நீங்கள் எல்லாமே வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சு செலக்ட் ஆகிட்டீங்கன்னு ஒரு நியூஸ் வருது. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே போயிடுறீங்க. போன பிறகு அங்கே போய் சேரில் உட்காடுறீங்க. அப்படி இமேஜின் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்கும். இதுதான் வைப்ரேட்னு சொல்கிறாங்க. பிரபஞ்சன்றது வந்து கல் கிடையாதுங்க, ஓடுற தண்ணி மாதிரி எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகும். நம்ம மனசில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வச்சுருந்தோம்னா அது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். அதே இது நீங்கள் நெகட்டிவ் வைப்ரேஷன் வச்சுருந்தீங்கன்னா அதுவும் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். நம்ம நினைக்கிற தாட் வந்து பிரபஞ்சத்தோட ரொம்ப கனெக்டிவிட்டியாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட நெகட்டிவ் தாட்ஸை ரிமூவ் பண்ணிடுங்க. டிப்ரெஷன்லாம் இருக்கவே கூடாது. நீங்கள் எந்த டிப்ரெஷன் இருந்தாலும் அந்த டிப்ரெஷனை விட்டு வெளியே வர ட்ரை பண்ணுங்க. அப்பதான் நீங்கள் உங்களோட பிரபஞ்சம் வந்து பேசும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் நினைக்கிற எண்ணங்கள் வந்து தூய்மையாகவும் இருக்கணும், நல்ல உண்மையாகவும் இருக்கணும். என்ன வந்து தெளிவாக இருந்தால் தான் உங்களோட பிரபஞ்சம் கனெக்டிவிட்டி ஆகும். நீங்கள் என்ன வைப்ரேட் ஆகணும்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சப்போஸ் உங்ககிட்ட பிரபஞ்சம் பேசலை, எனக்கு நடக்கலை அப்படின்னா என்னென்ன காரணங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப சொதப்பலாக இருக்கும். உங்களோட தாட் வந்து சொதப்பலாக இருக்கும். அதாவது நீங்கள் வந்து இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு நெகட்டிவ் தாட்ஸை உள்ளே கொண்டு வந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இது இருந்தால் போதும், நாளைக்கு தேவையில்லை அப்படின்ட்டு அந்த மாதிரியும் நினச்சிருப்பீங்க. பணம் வேணும்னு கேட்குறவங்க எவ்வளோ வேணுன்றதை கேட்க மாட்டாங்க. அது எதுக்கெல்லாம் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு வைப்ரேட் பண்ண மாட்டாங்க. எனக்கு பணம் கிடைச்சதற்கு நன்றி அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர எனக்கு இவ்வளோ பணம் வேணுன்றதை தெளிவாக பிரபஞ்சத்திட்ட சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் சொல்லி பாருங்கள், பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய ஆற்றலை உங்களால் வாங்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.